இன்றைக்கு வந்து யாழ் மாநகர சபையின் முதல்வர் மற்றும் பிரதி முதல்வர் மற்றும் நிர் அவையின் மாநகர சபை உறுப்பினர்களுடன் யாழ் வணிகர் கழக பிரதிநிதிகளுக்கும் இடையிலான ஒரு முக்கியமான ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது. இதிலே பெருமளவான உறுப்பினர்கள், அதாவது மாநகர சபை உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். நீண்ட காலமாக நகரத்தில் நகரத்தில் செய்யப்பட வேண்டிய பல விடயங்கள் தொடர்பாக நகர அபிவிருத்தி மற்றும் வர்த்தகர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக இன்றைக்கு கலந்துரையாடப்பட்டது. அதிலே சுமார் பதினைந்து விடயங்கள் உள்ளடக்கிய ஒரு கோரிக்கை மனு ஒன்று நாங்கள் அவர்களிடம் கொடுத்திருக்கின்றோம். என்னென்ன விடயங்களிலே நீங்கள் கவனம் எடுக்க வேண்டும், கவனம் எடுத்த இது வந்து பெருந்தொகை நிதியாலேயோ அதாலேயோ செய்யப்பட வேண்டிய இது வந்து மாநகர சபையின் சரியான அட்மினிஸ்ட்ரேஷன் மூலம் நிறைவேற்றப்படுமாயிருந்தால் நகரத்தில் பாரிய அளவு பிரச்சனைகள் குறைவடையும்.
இந்த வடகிழக்கு தழுவிய அந்த எங்களுடைய இந்த ஹர்த்தால் என்பது இதுக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவினை தெரிவிக்கின்றோம். எந்த அடிப்படையில் என்று சொன்னால், நாங்கள் வடகிழக்கை பொறுத்த எங்களோடு எங்களுடைய மக்களுக்கு நன்றாக தெரியும், வடகிழக்கில் இராணுவத்தினுடைய பிரசன்னம் என்பது ஏனைய ஏழு மாகாணங்களையும் விட எங்கட மாகாணத்துல வந்து இராணுவத்தினுடைய பிரசன்னம் அதிகமாக இருக்கிறது. அது அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இராணுவ முகாம்களுக்கென ஒதுக்கப்பட்ட நிலப்பரப்பும் எங்களுடைய தாயக பூமிகள்ல அதிக அளவு ஒதுக்கப்பட்டிருக்கு. நான் ஒரு மாநகர முதல்வராக நான் கேட்டுக்கொள்வது என்னன்னு சொன்னா, எங்களுடைய மாநகர மக்கள்கிட்ட இந்த ரெண்டு மாகாணங்கள்லையும் இருக்கிற இராணுவத்தை ஏனைய ஏழு மாகாணங்களுக்கும் எடுத்து சமனாக பங்கிட்டு ஒன்பது மாகாணங்கள்லையும் இராணுவத்தினுடைய எண்ணிக்கை சம அளவில் பங்கிடப்படுறதோட ஒன்பது மாகாணங்கள்லையும் இராணுவத்துக்கென ஒதுக்கப்படுகின்ற, அதாவது முப்படைகளுக்கென ஒதுக்கப்படுகின்ற இந்த காணிகளுடைய அளவு சமனாக இருக்கணும். மேல் மாகாணத்துல இராணுவத்தினுடைய பிரசன்னம் இல்லை, இராணுவ முகாம்கள் இல்லை என்ற ஒரு அடிப்படையை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எப்படி என்றா, எங்கள்கிட்ட இருக்கிற பெர்சன்டேஜையும் அங்கே இருக்கிற பெர்சன்டேஜையும் பார்த்தா ஒத்து பார்க்க இல்லை. எங்களிடம் நூறு வீதம் என்றா மேல் மாகாணத்துல பத்து வீதம் கூட இல்லை.